வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பொறுத்தவரையும் ஐநூற்றி நாற்பத்தி நாலு சைபர் தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஒரு அற்புதமான result. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வின்னிங் நம்ம தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி தான். ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ஆல் போர்டில் வந்து சைபர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு திட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நம்ம துணிச்சலுக்கு ஒரு அற்புதமான வெற்றி. ஒன்பதாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றியை வாங்கியிருக்கிறோம். வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டுனா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நேற்றும் சொல்கிறேன், டெய்லியுமே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெண்டிங் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நம்ம வின்னிங் வாங்கிட்டே தான் இருக்கிறோம். கடந்த பத்து நாளாக நீங்கள் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு நோட் பண்ண தெரியும். பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்பது நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதேமாதிரி ஏபிபிசிஏசியில் நம்ம கொடுத்துருந்தது பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்பது அப்படிங்கிற ஒரு செட் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்மளால் ஏபியும் ஏசியும் பாஸ் பண்ண முடிஞ்சுது. அற்புதமான வெற்றி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி எட்டு இன்றைக்கி வந்து result அடிச்சிருந்தாங்க. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒம்பது கொடுத்துருந்தோம், எட்நூற்றி தொண்ணூறு கொடுத்துருந்தோம், தொள்ளாயிரத்தி எட்டு கொடுத்துருந்தோம், தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருந்தோம். இன்னும் ஒரே ஒரு திருப்பி திருப்பி இருந்தால் கண்டிப்பாக சைபர் தொண்ணூத்தெட்டு வந்திருக்கும். எனக்கு இப்படி தான் guessing வந்துச்சு, இதுக்குள்ளே தான் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேட்டர்னில் எதுவுமே செட் ஆகாமல் நமக்கு இப்படி வந்துருச்சு. இல்லைன்னா இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் நம்ம அழகாக நம்ம இன்றைக்கி வின் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிது. முடிஞ்ச வரைக்கும் நானும் முயற்சி பண்ண நண்பர்களே, முடியல. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பரில் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்திருந்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி result முதல்ல சைபர் தொண்ணூற்றி எட்டு பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டில் ஒம்பது நம்பர் மட்டுமே டார்கெட் பண்ணியிருந்தோம். பாருங்கள், பி போர்டில் நாலு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நான் டார்கெட் பண்ணது ஒம்பது நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு கட்டம் போட்டு கொடுத்துருந்தேன். நான் அதை டார்கெட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம சூப்பராக ஒம்பது நம்பர் நம்ம சூப்பராக நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். பி போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி சி போர்ட்லையும் நம்ம டார்கெட் பண்ணோம், ஏ போர்ட்லையும் டார்கெட் பண்ணோம். நேற்று மூணு போர்ட்லையும் ஒம்பது நம்பர் டார்கெட் பண்ணோம், ஒரு போர்டில் தூக்கிட்டோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் டார்கெட் பண்ணேன், ஆனால் அது வந்து சி போர்டில் வந்துருச்சு இங்கே. ஓகேங்களா, அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. இல்லைனா இன்றைக்கும் பெண்டிங் நம்பரில் ரெண்டு நம்பர் நம்ம தூக்கியிருப்போம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா result சைபர் தொண்ணூற்றி எட்டு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம சைபர் தொண்ணூற்றி எட்டு ரிசல்ட்டுக்கு ஒரு ஏபி ஒரு செட்டும் ஏசி ஒரு செட்டும் மாதம் நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் ஒருவேளை my target இதை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா சைபர் ஒம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி ஒரு செட் நீங்கள் அழகாக வின் பண்ணியிருக்கலாம். இதை எடுத்திருந்தால் ரெண்டு செட் வின் பண்ணியிருக்கலாம். இதை எடுத்திருந்தால் ஒரு செட் வின் பண்ணியிருக்கலாம். நீங்கள் எப்படி எடுத்திருந்தாலும் அற்புதமான வெற்றியை நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. சைபரும் அதோட பவர் அஞ்சாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. நான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணோம் அதே மாதிரி தான் ஆச்சு. சைபர் வந்து அஞ்சு பவரில் தான் அடிப்பாங்கன்னு நினச்சி பார்த்தேன், அதே தான் அடித்தாங்க. சைபர் தொண்ணூற்றி எட்டு ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி வந்து சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டே நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் சைபரும் அஞ்சாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அது ஒரு சைபர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது கண்டிப்பாக உள்ளே வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து சைபர் வந்து நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம பிசியில் கொடுத்த நம்பர் நாலாம் நம்பரும் அதோட பவர் ஒம்பது நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக பவர் கேமில் தான் மேட்ச் ஆகும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி அதே மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் பிசியில் கொடுக்குற நம்பர் எப்பயுமே தில்லுக்கு துட்டாக தான் கொடுப்பேன், துணிஞ்சு தான் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ தில்லுக்கு தான் நமக்கு ஒரு வெற்றி. அதே மாதிரி நம்ம துணிஞ்சு கொடுத்ததுனால இன்றைக்கி ஒம்பது நம்பர் நமக்கு அற்புதமான வெற்றியை நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி பி போர்டில் ஒம்பது நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றியை நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி எட்டு ரிசல்ட்டுக்கு பி போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பர்லையும் நான் பி போர்டில் ஒம்பது நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. சைபர் தொண்ணூற்றி எட்டு இன்றைக்கி result அடிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பாருங்கள், எட்நூற்றி ஒம்பது கொடுத்துருந்தோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிராஸில் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே எட்நூற்றி தொண்ணூறு கொடுத்துருந்தோம், இதுவும் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே தொள்ளாயிரத்தி எட்டு கொடுத்துருந்தோம், இதுவும் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ் ஆச்சு. இன்னும் மீதி இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் தொண்ணூற்றி எட்டு, சைபர் எண்பத்தி ஒம்பது. இந்த செட்டு ரெண்டு செட்டையும் நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இந்த ரெண்டு செட்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு செட்டு இந்த சைபர் தொண்ணூத்தெட்டு அடிச்சிருக்கலாம். நான் எல்லா செட்டும் கொடுத்தேன், ஆனால் இது கொடுக்காம விட்டுட்டேன். ஓகே நண்பர்களே, என்ன எனக்கு முடிஞ்ச வரையும் நான் வந்து கணிச்சு பார்த்தேன். ஆனால் இதுக்குள்ளே தான் வரும்னு நினச்சேன், ஆனால் இதில் மீறி போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகி போச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha Kerala lottery பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி அறுபத்தி நாலு ட்ராகனோட guessings தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து அறுபத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் மூணாம் நம்பர் அறுபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். ஓகேங்களா, டவுட்டு தான். இருந்தாலும் பெண்டிங் நம்பர் வந்து நம்ம டார்கெட் பண்ணுறது ரொம்ப நாள் இருக்கிற நம்பர் டார்கெட் பண்ணுறது டவுட்டு தான். இருந்தாலும் எனக்கு இப்படி தான் வருது. பி போர்டில் மூணு வந்து நாற்பத்தொம்போது நாள், ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்று அல்லது மூணுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒம்பது வந்து முப்பத்தி மூணு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இதுதான் நம்மளோட டார்கெட். பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். பதினாலு, பதிமூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி மூணு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பதினாலு நாற்பத்தி ஒன்று, பதிமூணு முப்பத்தி ஒன்று, அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா, இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா, ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜாயினில் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி நம்ம டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட வின்னிங் நம்ம தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு நான் வந்து யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஸோ நம்ம வீடியோ போய் கீழே போய் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதை பார்த்து எப்படி ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஏகப்பட்ட வின்னிங் நம்ம தொடர்ந்து அற்புதமாக கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் பவர் மேட்சிங் தான். ஆல் போர்டில் ஒன்று அல்லது ஆறுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ரெண்டில் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு நம்பர் வரணும், இல்லைனா ரெண்டு நம்பருமே வரணும். ஏன்னா ஆல் போர்டு பொறுத்தவரையும் அதிகப்படியான கணக்கில் இந்த ரெண்டு நம்பர் தான் வருது. ஒன்று ஆறு ஒன்று ஆறு எல்லா இடத்துலையும் நம்ம எப்படி மேட்ச் பண்ணாலும் வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும், சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. நமக்கு பிசியில் இப்படி தான் வருது. நான் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த பிஎன்சியில் நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு எந்த போர்டில் வருதுன்னு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு என்னோட guessing இப்படி தான் வருது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி பதினாலு, நானூற்றி பதிமூணு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி நாற்பத்தாறு, நானூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தாறு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தாறு, நானூற்றி பன்னெண்டு, நானூற்றி இருபத்தொன்னுன்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். அல்லது ஒரு த்ரீ டிஜிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னோடய உழைப்பை ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work never fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக நண்பர்களாக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.